அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் Bimal Rathnayake தெரிவித்துள்ளார். பேருந்து நிலைய அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். பேருந்து நிலையங்களில் அதிகமாக வேலை செய்பவர்களுக்கு அதிக ஊதியம் வழங்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு முழுமையாக சேவை செய்யும் திறமையான நிறுவனங்களாக மாற்றப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අපේ සමහර රාජ්‍ය නිලධාරී මහතුරු නෝනලා තාම අපේ ගියර් එකට ඒගොල්ලෝ මාරු වෙලා නැහැ.
உங்களுக்கு தெரியும், இன்று இதுவரை இருக்கின்ற சில அரச ஊழியர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், எங்களுடைய கியருக்கு இன்னும் அவர்கள் மாறவில்லை.
අපි ටික ටික ගියර් මාරු කර කර ඉස්සරහට වේගෙන් යන්න හදනවා.
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கியரை மாற்றிக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொண்டிருக்கின்றோம், செல்லுகின்றோம்.
තාම සමහර රාජ්‍ය නිලධාරීන් කීප දෙනෙක් ඉන්නවා. ඒගොල්ලෝ සමහරු රිවර්ස් එකේ සමහරු නියුට්‍රල් එකේ.
இன்னும் சில அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள், கொஞ்சம் பேர் ரிவர்ஸ்ல இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் நியூட்ரல் இருக்கிறாங்க, முன்னுக்கு போடல.
ඒ නිසා නමුත් අපිට පේනවා මෙතන පේනවා අපිට මාස 4ක් ඇතුළත මේ වගේ විශාල ව්‍යාපෘතියකට සැලසුම් හදලා ඒගොල්ලන් වැඩ පටන් අරන් තියෙනවා.
ஆகையினால் இந்த ஒரு 4 மாத குறுகிய காலத்திலே அவர்கள் இன்ஜினியர்மாரெல்லாம் சேர்ந்து திட்டங்களை தயாரித்து இந்த இடங்களில் அவர்கள் வேலையை ஆரம்பித்திருக்கிறதுக்கு உண்மையிலேயே நாங்கள் மகிழ வேண்டும்.
2026 අයවැය ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරන නොවැම්බර් 7 වෙනිදා.
2026ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி ஜனாதிபதி அவர்கள் வாசிக்க இருக்கின்றார்கள்.
අපි ටොන් ගණන් සල්ලි වෙන් කරනවා අම්පාරට, මඩකලපුවට, තිකුණාමල ඇතුළු ලංකාවටම.
நாங்கள் டொன் கணக்கிலே இதற்காக நிதி ஒதுக்கின்றோம் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்டங்களுக்கு.
අපේ වැව් වලට, ඇලවල් වලට, පාරවල් වලට, ඉස්පිරිතාලවල් වලට, ඉස්කෝලවල් වලට සල්ලි වෙන් කරනවා.
எங்களுடைய கால்வாய்களுக்கு, வாய்க்கால்களுக்கு, ஆறுகளுக்கு, வைத்தியசாலைகளுக்கு, பாடசாலைகளுக்கு நாங்கள் நிதி ஒதுக்க இருக்கின்றோம்.
දුප්පත් මිනිස්සුන්ට අස්වැසුම සහ සහනාධාර දෙනවා.
ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் அஸ்வசும நிவாரணம் வழங்குகின்றோம்.
රජයේ සේවකයන්ගේ වැටුප් වැඩි කරනවා.
அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்போம்.
ඒ නිසා 25 අවුරුද්දේ අපිට විවිධ බාධා තිබුණා.
ஆகையினால் கடந்த 25 வருடங்களாக எங்களுக்கு பல்வேறுபட்ட தடைகள் இருந்தன.
ඒ නිසා අපිට නිකන් යන්න උනේ සෙකන්ඩ් එකේ වගේ.
ஆகையினால் எங்களுக்கு கொஞ்சம் செகண்ட் கியர் மாதிரி.
සෙකන්ඩ් ගියර් එකේ වගේ. හැබැයි 26 අවුරුද්ද අපි පටන් ගන්නෙ තර්ඩ් එකේ දාලා ටොප් එකෙන් අපි ඉවර කරන්නේ 26 දෙසැම්බර්.
ஆனால் 26வது வருடத்தில் நாங்கள் தேர்ட்ல போட்டு நாங்கள் டொப்பு போயிடுவோம்.
ඒ නිසා ලොවෙත් නැති වෙන්න හදනවා.